தண்ணியை திறந்தா மூடி வைங்க, கொட்டி போயிடும்.
இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய கதையினுடைய தலைப்பு பவுண்டரகன் வதம் மற்றும் லட்சுமணா கல்யாணம். பவுண்டரகன் என்ற மன்னன் சங்கு சக்கரம் கதைகள் முதலியவற்றை வைத்துக்கொண்டு தன் மார்பின் வடிவை ஸ்ரீவத்சம் என்று சொல்லிக்கொண்டு தானே நாராயண அம்சமான வாசுதேவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் நண்பனான காசி மன்னன் இந்த பிரச்சாரத்திற்கு உடந்தையாக இருந்தான். பவுண்டரகன் கிருஷ்ணனிடம் ஒரு தூது அனுப்பி, நான் தான் உண்மையான வாசுதேவன், நீ ஆயுதங்களை வைத்துக்கொண்டு வேஷம் போட்டுக்கொண்டு திரிகிறாய், அதையெல்லாம் விட்டுவிட்டு என்னிடம் சரணாகதி அடை, இல்லாவிட்டால் போரில் சந்திப்பேன் என்று சொன்னான். தூதன் வந்து சொன்னதும் இந்த கூத்தை பார்த்து சபையில் இருந்தவர்கள் சிரித்தார்கள். கிருஷ்ணர் சரி, யுத்தத்தில் பார்த்து கொள்ளலாம் என்றார். போரும் நடந்தது. பவுண்டரகனும் அவனை சார்ந்த காசிராஜன் முதலியவர்களும் முதலியவற்றை யாவரையும் கொன்றார் கிருஷ்ணர். தானே நாராயணன் என்று சொல்லிக் கொண்டதாலும் சதா நாராயணன் நினைத்திருந்து இப்போது கிருஷ்ணரின் சரத்தால் இறந்ததால் அவன் முக்தி அடைந்தான். பவுண்டரகனுக்கு துணையாக இருந்து போரிட்ட காசி மன்னன் மகன் சுதர்சனன் என்பவன், அவன் ருத்ர உபாசகன். கிருஷ்ணரை கொல்வதற்காக ஒரு அபிச்சார பிரச்சார ஹோமம் செய்தான். ஹோமகுண்டத்தில் ஒரு அக்னி உருவம் தோன்றியது. அது ருத்ர கணங்களோடு துவாரைக்கு வந்து எல்லோரையும் தாக்கியது. கிருஷ்ணன் சுதர்சன சக்கரத்தை ஏவினார். சுதர்சன சக்கரம் துரத்தவும் அந்த அக்னி ஓடிப்போய் தன்னை ஏவிய சுதர்சனையும் யாகம் செய்து வைத்தவர்கள் அழித்தது. சுதர்சன சக்கரம் காசி நகரத்தை தீக்கிரையாகிவிட்டு மீண்டும் கிருஷ்ணனிடம் திரும்பி வந்தது. அடுத்த கதையினுடைய தலைப்பு லட்சுமணா கல்யாணம். பரீட்சித் ஆதிசேஷ அம்சமான பலராமன் வீரதீர செயல்களை அறிய விரும்பினார். சுகர் பலராமரின் பராக்கிரமங்களை சொல்லத் தொடங்கினார். நரகாசுரன் நண்பன் திவிதன் என்ற வானரன். இந்த வானரன் சுக்ரீவனுடன் மந்திரியாக இருந்தவன். இவன் மதம் கொண்டு நரகாசுரன் வதத்துக்கு பழிவாங்கும் வண்ணம் பெரிய மலைகளை உருட்டி நாடுகளை அழிக்கத் தொடங்கினான். பலராமர் யாவரும் வெல்ல முடியாத அவனை தம் பராக்கிரமத்தால் கொன்றார். துரியோதனுடைய மகள் லட்சுமணா என்பவள். அவளது சுயம்வரத்துக்கு கிருஷ்ணர் ஜாம்பவதியின் குமாரனுமான சாம்பன் சென்று அவளை தூக்கி வந்தான். துரியோதனன் அது பிடிக்காமல் கர்ணன் முதலானவரும் கூட விரட்டி வந்தான். ஒருவனாக எதிர்த்தான் சாம்பன். அவர்கள் எல்லோருமாக சார்ந்து அதர்மாக போரிட்டு சாம்பவனை பிடித்து கொண்டு போய் சிறையில் அடைத்தார்கள். இதை நாரதர் மூலமாக கேள்விப்பட்டார் கிருஷ்ணர் முதலானவர்கள். மன்னரான உக்கிரசேனர் படைகளுடன் போய் கௌரவர்களை எதிர்க்க சொன்னார். கிருஷ்ணரும் கோபத்தோடு இருந்தார். ஆனால் பலராமர் அவர்களை சமாதானப்படுத்தி, யுத்தம் வேண்டாம், நான் பேசி நல்லபடியெல்லாம் முடிக்கிறேன் என்று சொல்லி கிளம்பினார். பலராமர் அஸ்தினாபுரத்து எல்லையில் வந்து தங்கி கொண்டு உத்தவரை தூது அனுப்பினார். பலராமனின் சமாதானத்தை துரியோதனாரியர் ஒப்புக்கொள்வதாக இல்லை. ஒப்புக்கொள்ளாததோடு இடையர்களான இவர்கள் சத்திரியர்களான தங்களுக்கு எப்படி சமமாக முடியும் என்று காலில் போட்டு எறிய வேண்டிய செருப்பை தலையில் வைத்துக் கொள்வதா என்றெல்லாம் தூற்றம் செய்தார்கள். பலராமர் வீறு கொண்டு எழுந்தார். அஸ்தனாபுரத்தை அழித்து விடுவதாக சொல்லி தம் கலப்பையால் அஸ்தனாபுரியை குத்தி தூக்கினார். அந்த நகரம் சாய்ந்து கங்கை தண்ணீரில் விழத் தொடங்கியது. பதறிப்போய் விழுந்தடித்து கொண்டு வந்த பலராமன் காலில் விழுந்து கெஞ்சி சமாதானப்படுத்தினார்கள் கௌரவர்கள். கௌரவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு சாம்பனையும் லட்சுமணாவையும் கூட்டி வந்து பலராமரிடம் ஒப்படைத்தார்கள். துரியோதனன் மிகுந்த சீர் வரிசைகளோடு பலராமருடன் அவர்களை அனுப்பி வைத்தான். அடுத்த தலைப்பு நாரதர் கண்ட கிருஷ்ணரின் இல்லறம். கிருஷ்ணர் 8 பேரை மணந்து கொண்டதோடு நரகாசுரனை கொன்று அவன் சிறை வைத்திருந்த 16,000 பேரை மணந்தார் அல்லவா? இத்தனை பேரையும் வைத்துக்கொண்டு கிருஷ்ணர் எப்படித்தான் சமாளிக்கிறார் என்று பார்ப்போம் என்பதற்காக நாரதர் ஒரு சமயம் துவாரைக்கு வந்தார். ருக்மணி மாளிகைக்கு நாரதர் போனார். அங்கே கிருஷ்ணர் இருந்தார். நாரதரை வரவேற்று உபசரித்தார். பிறகு மெல்ல அடுத்த மாளிகைக்கு போனார். அங்கேயும் கிருஷ்ணர் இருந்தார். நாரதர் எங்கே போனாலும் அங்கே கிருஷ்ணர் இல்லாமல் இல்லை. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு காரியத்தை செய்து கொண்டிருப்பவராக நாரதரை வரவேற்றார். நாரதர் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஆனால் பரபிரம்மமான பகவானுக்கு இதெல்லாம் மாய லீலைகள், இதில் அதிசயப்பட ஒன்றும் இல்லை என்று எண்ணியபடி கிருஷ்ணரிடமிருந்து விடைபெற்று சென்றார். தினமும் கிருஷ்ணர் அதிகாலையில் எழுந்திருப்பார். பரபிரம்மத்தை தியானம் செய்வார். தேவ பித்ரு தர்ப்பணங்களை செய்து அந்தணருக்கு தானம் வழங்குவார். ஆச்சாரியரும் தன் குலத்து பெரியோர்களையும் வணங்கிவிட்டு அலங்கரித்து கொண்டு சுதர்மா என்கின்ற தேவேந்திரன் கொடுத்த தன் ராஜ்யசபைக்கு சென்று சிம்மாசனத்தில் அமர்வாய். அப்படி ஒரு நாள் ராஜ்யசபையில் அமர்ந்திருக்கிற நேரத்தில் ஒரு தூதன் வந்தான். முன்னர் கிருஷ்ணரை எதிர்த்து 18 முறை படையெடுத்த ஜராசந்தன் பல நாடுகளின் மீதும் படையெடுத்து போய் வென்று மன்னர்களை கொண்டு வந்து சிறையில் அடைத்திருந்தான். அவர்கள்தான் ரகசியமாக அந்த தூதுவனை அனுப்பி வைத்திருந்தார்கள். தங்களை சிறையிலிருந்து மீட்க வேண்டும் என்று அந்த தூதனிடம் செய்திகளை கூறினார்கள். அப்போது நாரத மகரிஷி அங்கு வந்தார். அவரை வரவேற்று உபசரித்த கிருஷ்ணர், மகரிஷி, மூவுலகிலும் தங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை. பாண்டவர்கள் எப்படி இருக்கிறார்கள், என்ன உத்தேசித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் கேட்டார். அடுத்த தலைப்பு ராஜசூயம். நாரதர் அது கூறினார், பிரபு, அளவற்ற மகிமை பொருந்திய கிருஷ்ணா, பாண்டவர்கள் நினைப்பு என்னவென்று என்னிடமே வினவுகிறீர்களா? தங்களுக்கு தெரியாத என்ன இருக்கிறது? ஏதும் அறியாத போல் கேட்பது என்னை ஏமாற்றவா? ஆயினும் மனித ரீதி அனுசரித்து தாங்கள் கேட்டதால் கூறுகிறேன். தங்கள் அத்தை மகனும் பக்தனுமாகிய யுதிஷ்டிர மன்னன் தாங்கள் சாரூபிய முக்தியை பெற விரும்புகிறான். ராஜசூய யாகத்தால் தங்களை ஆராதிக்க நினைத்திருக்கிறான். எனவே தாங்கள் உடனிருந்து நடத்த வேண்டும் என்று நாரதர் கூறினார். அப்போது சபையில் யுதிஷ்டர் ராஜசூயம் செய்வதற்கட்டும், இந்த தூதுவன் கொண்டு வந்துள்ள செய்தியை ஏற்று அந்த மதம் பிடித்த ஜராசந்தனை முதலில் ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அதை கேட்ட கிருஷ்ணர் மந்திரியான உத்தவரை பார்த்து அவரது அபிப்பிராயத்தை கேட்டார். புத்திசாலியான உத்தவர் கிருஷ்ணர் ராஜசூய யாகத்துக்கு போக விரும்புவதையும் சபையோர்கள் ஜராசந்தனை வெல்ல போக விரும்புவதையும் அறிந்தவராக கூறத் தொடங்கினார். தேவனே, என் அறிவுக்குப்பட்டதை கூறிய நாரதர் சொல்வதை ஏற்று யுதிஷ்டருக்கு உதவ வேண்டியது முக்கியம். மன்னர்களின் சரணாகதியை ஏற்று அவர்களை காக்க வேண்டியது முக்கியம். ராஜசூயம் செய்ய வேண்டியதும் வேண்டுமென்றால் முதல் திக்விஜயம் செய்ய வேண்டும். அதற்கு தாங்கள் உதவ வேண்டிய முக்கியமாக ஆகையால் முதல் ராஜசூயன் இந்திரபிரஸ்தத்துக்கு போகும். அங்கு திக்விஜயத்தில் உதவும் முகாந்திரமாக சென்று ஜராசந்தனை கொல்லலாம். இதனால் ராஜசூயத்தை உடனிருந்து நடத்துவது, சரணமடைந்த மன்னர்களை காப்பது எனும் இரண்டு பலன்களும் நிறைவேறும். மேலும் ஜராசந்தனை கொல்வது எளிதான விஷயமல்ல. சூழ்ச்சியாகத்தான் அவன் முடியும். பீமன் ஒருவன் மட்டுமே அவனை எதிர்க்க வல்லவன். இருவருக்கும் கதாயுத்தம் ஏற்படுமாறு செய்ய வேண்டும். அதற்கு ஒரு வழி இருக்கிறது. கொடியவனான ஜராசந்தனும் பிராமண பக்தி இருக்கிறது. பிராமணர் எதை கேட்டாலும் கொடுத்து விடுவான். பீமன் பிராமணனைப் போல சென்று கதாயுத்தத்தை யாசிக்க வேண்டும். தாங்களும் கூட இருப்பதால் நிச்சயம் பீமன் வெல்வான், ஜராசந்தன் அழிவான் என்றார். இதை ஆமோதித்து ஏற்றுக்கொண்டார் கிருஷ்ணர். தூதுவனிடம் விரைவில் வந்து மன்னர்களை மீட்பதாக சொல்லி அனுப்பினார். பிறகு தன் மற்ற மகர்ஷிகளையும் அழைத்து கொண்டு இந்திரபிரஸ்தம் போனார். இவர்களை கண்ட பாண்டவர்களும் குந்தியும் திரௌபதியும் சுபத்திரையும் பேரானந்தம் அடைந்தார்கள். யாகத்துக்காக திக்விஜயம் செய்ய யுதிஷ்டர் தன் 4 தம்பிகளையும் அனுப்பி வைத்தார். அவர்களும் அப்படியே செய்தார்கள். இனி ஜராசந்தன் மட்டும்தான் பாக்கி. கிருஷ்ணர் ஜராசந்தனை வெல்லத்தக்க உபாயத்தை கூறினார். அதன்படி கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பீமனும் அந்தணன் வேடம் பூண்டு ஜராசந்தனும் போனார்கள். வந்த அந்தணர்களை வரவேற்று என்ன வேண்டும் என்று ஜராசந்தன் கேட்டான். இவர்கள் எங்கள் மூன்று பேரில் யாருடனாவது யுத்தம் செய்ய வேண்டும், இதுவே நாங்கள் வேண்டுவது என்றார். ஜராசந்தனுக்கு இவர்கள் கிருஷ்ணன், அர்ஜுனன், பீமன் மூவர்தான் புரிந்து போயிற்று. ஆனாலும் பின்வாங்கவில்லை. பீமனிடம் யுத்தம் செய்வதாக கூறினான். பீமனுக்கும் ஜராசந்தனுக்கும் கதாயுத்தம் முடிந்தது. இறுதியில் பீமன் கிருஷ்ணன் ஆலோசனை ஜராசந்தனை கிழித்து போட்டு கொன்றான். பிறகு கிருஷ்ண ஜராசந்தன் மகனாகிய சகதேவனை அந்த நாட்டுக்கு அதிபதியாக்கினார். சிறையில் அடைக்கப்பட்ட மன்னர்களை எல்லாம் விடுவித்தார். பின்னர் மூவருமாக இந்திரபிரஸ்தம் சென்று வந்தார். யுதிஷ்டிரன் ராஜசூய யாகத்தை தொடங்கினார். எல்லா மன்னரும் மகர்ஷிகளும் தேவர்களும் வந்திருந்தார்கள். யாகத்தில் முதல் பூஜை யாருக்கு செய்வது என்று யுதிஷ்டர் யோசித்து கேட்டபோது சகாதேவன் கிருஷ்ணரே எல்லாம் வல்ல சர்வேஸ்வரன், அவருக்கே முதல் பூஜை செய்ய வேண்டும் என்று கூறினார். அவ்வாறு யுதிஷ்டர் கிருஷ்ணருக்கு முதல் பூஜை செய்தார். இதை சிசுபாலன் எதிர்த்தான். இடையனான கிருஷ்ணனுக்கு அரச மரியாதை முதல் பூஜையுமா என்று கேட்டான். அது பற்றி பலவாறாக தூற்றத் தொடங்கினான். இதை கேட்ட மன்னர் சிசுபாலனை எதிர்த்தார். அவரை தாக்கத் தொடங்கினான் சிசுபாலன்.
கிருஷ்ணர் தன் சக்கராயுதத்தால் அவன் தலையை அறுத்தார். மாண்ட சிசுபாலன் உடலிருந்து ஒரு தேஜஸ் கிளம்பி கிருஷ்ணரிடம் வந்து இணைந்தது. வைகுண்டத்தில் துவாரபாலகனாக இருந்து பூமிக்கு வந்து 3 பிறவிகளை முடித்துக்கொண்டு பகவானுடன் இணைந்தது அந்த ஆத்மா. அதன் பிறகு விதிப்படி ராஜசூயம் பூர்த்தியானது. மன்னர்களும் அவர் நாடுகளுக்கு திரும்பிச் சென்றார்கள். கிருஷ்ணர் தம்மை சேர்ந்தவுடன் துவாரைக்கு வந்து சேர்ந்தார். கிருஷ்ணர் ராஜசூய யாகத்தில் துவாரைக்கு வந்தபோது துவாரைகள் பெரும் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ருக்மிணியின் திருமண சமயத்தில் யாதவர்களால் ஓட்டப்பட்ட சால்வ மன்னன் நேராக போய் சிவபெருமான் குறித்து தவம் செய்து ஒரு மாய விமானத்தை பெற்றான். அது ஒரு நகரம் போன்று மாயினால் ஏற்படுத்தப்பட்ட விமானம். அதில் ஏறிக்கொண்டு துவாரைக்கு மேலே இருந்தபடி கற்கள், மரங்கள், பாம்புகள் முதலியவற்றை மாயாக மழை பொழிந்து கொண்டு துவாரகை அழிக்கத் தொடங்கினார். அச்சமயம் கிருஷ்ணன் இல்லாதால் பிருத்திமனன் அக்ரூர், சாத்திகி முதலான படைத்தவர்களை எதிர்த்து போரிட்டான். ஆனால் சால்வமனின் மாயத்தத்தின் முன்னால் எதுவும் இவர்களால் செய்ய முடியவில்லை. மிக திறமையாக போரிட்டு மூர்ச்சை அடைந்து விழுந்தான். இதற்கிடையில் கிருஷ்ணர் இந்திரபிரஸ்தத்திலிருந்து வந்தார். சால்வனை எதிர்த்து போரிட்டு அவன் மாயையை முறியடித்து அவனை கொன்றார். அந்த விமானத்தையும் தூள் தூளாக்கி சமுத்திரத்தில் விழ செய்தார். சால்வனுடன் சேர்ந்து கொண்டு யுத்தத்துக்கு வந்த தந்தவக்கரனையும் கொன்றார். அவன் உடலிலிருந்து ஒரு தேஜஸ் கிளம்பி கிருஷ்ணனிடம் வந்து இணைத்தது. வைகுண்ட துவாரபாலம் அவனும் சாபம் நீங்க பெற்றான். ராஜசூய யாகத்துக்கு வந்திருந்த துரியோதனன் பாண்டவர்களின் ஐஸ்வர்யத்தை கண்டு பொறாமை அடைந்தான். அதன் அடிப்படையில் மிகப்பெரிய பாரத யுத்தம் உண்டது. பலராமருக்கு இந்த யுத்தம் பிடிக்கவில்லை. தன் உறவினரே ஒருவருக்கொரு போரிட்டுக் கொள்வதை பொறுக்க முடியாத அவர் அங்கிருக்க வேண்டாம் என்று தீர்த்த யாத்திரை கிளம்பிட்டு போனார். யாத்திரையின் போது நைமிசாரண்யத்துக்கு போனார். அங்கே சூதபௌரணியர் இவரை கண்டு எழுந்து மரியாதை அளிக்கவில்லை. அதனால் வெகுண்டு ஒரு தர்ப்பையை பிரயோகித்து அவரை கொன்றுவிட்டார். பிறகு அதற்காக வருந்தினார். சூதருடைய புத்திரான உக்கர சரஸ்வை அவனுடைய ஆசனத்தில் அமர்த்தி அவனுக்கு தீர்க்காயிலையும் வரமாக கொடுத்தார். அதன் பின் சூதரை கொன்ற பாவத்தை தாக்கிக் கொள்ள வேண்டி பாரத வருஷத்தை பிரதட்சண யாத்திரை செய்தனர். வழியில் இவ்வல்லனுடைய மகன் பல்லவன் என்பவன் மகரிஷிகளை வருத்துவதைக் கண்டு அவனை கொன்று ரிஷிகளின் மனங்களை குளிர் செய்தார். பிறகு பிரதர்சனம் செய்து முடியும் தருவாயில் பாரத போரில் எல்லா மன்னர்களையும் அநேகமாக அழிந்து விட்டார்கள் என்று கேள்விப்பட்டு குருட்சேத்திரத்துக்கு வந்து அவர் வந்த சமயம் பீமனும் துரியோதனும் யுத்தத்தில் ஈடுபட்டனர். அதை பலராமர் அவர்களுக்கு யுத்தம் செய்ய வேண்டாம் என்று அறிவுரை கூறினார். ஆனால் இருவரும் அவர் பேச்சு கேட்பதாக இல்லை. அந்த யுத்தத்தை காண பொறுக்காமல் பலராமர் துவாரகைக்கு வந்து விட்டார். அதன் பிறகு நைமிசாரண்யம் போனார். ஆதிசேஷனை பலராமராக அவதரித்தார் என்பதில் அவருடைய இந்த புண்ணிய சரிதங்கள் நினைப்பவர்களுக்கு ஸ்ரீமன் நாராயணன் அருள் கிட்டும். நன்றி, வணக்கம். நாளைக்கு குசேலர், நாளைக்கு குசேலரை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.